1994இல் மருத்துவக் கல்லூரிக்கான கட்டணம் எவ்வளவு தெரியுமா? அரசு தீர்மானித்த கட்டணம் எவ்வளவு தெரியுமா? தனியார் மருத்துவக் கல்லூரிக்கான கட்டணம் எவ்வளவு தெரியுமா? 25,500 ரூபாய். இன்னைக்கு 30 ஆண்டுகள் கழித்து பார்த்தால் கட்டணம் எவ்வளவு என்று பார்த்தால் மருத்துவக் கல்லூரியினுடைய கட்டணம் 75 லட்சம் ரூபாய் வரையிலும் போகுது. எப்ப, எதன் பிறகு? நீட்டுக்கு பிறகு. நீட் எதற்கு கொண்டு வந்தாய்? நீட்டு கொண்டு வந்ததனுடைய நோக்கம் என்ன? நீட்டு கொண்டு வந்ததனுடைய அவர்கள் சொல்லக்கூடிய நோக்கம், நல்ல தரமான டாக்டரை உருவாக்க வேண்டும் என்றால் நுழைவுத் தேர்வில் அவ்வளவு புத்திசாலித்தனம் வேண்டும் என்று சொன்னார். அமர்த்தியா சென் என்று சொல்லக்கூடிய பொருளாதார நிபுணர், நோபல் பரிசு பெற்ற ஒரு பொருளாதார பேராசிரியர், அவர் சொன்னார். அவர் தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் நான் பிராமின் டாக்டர்ஸ் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். அதுக்கு என்ன காரணம்? அவங்க நோயாளியை தொட்டு தடவி பேசி மருந்து எழுதுறாங்க. ஆனால் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட சாதியை சார்ந்த மருத்துவர்கள் நோயாளிகளை தொட்டு பரிசோதிப்பதில்லை. இப்ப வணிகமயமாகிவிட்ட பிறகு இப்ப எந்த டாக்டரும் தொட்டு பார்க்கறதில்லை. அதுவும் கோவிட்டுக்கு வந்த பிறகு எந்த டாக்டரும் தொட்டு பார்க்கறதில்லை. இந்திய அரசியல் சாசன சட்டம் 21 வலியுறுத்தி இருக்கக்கூடிய மிக முக்கியமான அனைத்து அடிப்படை உரிமைகளும் இன்றைக்கு வணிகமயமாக்கி இருக்கிறது. நாம் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறோம். இதை எதிர்க்கிற இடதுசாரிகள், செங்கொடி இயக்கத்தை சார்ந்தவர்கள், இந்திய மாணவ சங்கத்தை சார்ந்தவர்கள் அல்லது வேறு பல்வேறு நம்முடைய வெகுஜன அமைப்பை சார்ந்த தோழர்கள் போராடுகிற போது நம்மை வேறு வடிவத்தில் பார்க்கிறாங்க. இவர்களுக்கு வேறு வேலை இல்லை என்று சொல்லுகிறாங்க. போராடியதால் கிடைத்திருக்கக்கூடிய உரிமைகளை, பகத்சிங் போராடவில்லை என்றால் விடுதலை இல்லை, கேப்டன் லட்சுமி போராடவில்லை என்றால் விடுதலை இல்லை, சீதாராம் போன்ற தலைவர்கள் எமர்ஜென்சிக்கு எதிரான போராட்டத்தை நடத்தவில்லை என்று சொன்னால் அன்றைக்கு இந்திரா காந்தி எமர்ஜென்சியை திரும்ப பெற்றிருக்கக்கூடிய சூழல் இல்லை. போராடாமல் எப்படி சாத்தியமாயிருக்கும்? எனவே வணிகமயத்துக்கு எதிரான போராட்டம் மிகப்பெரிய அளவிலே தேவையாக இருக்கிறது. அதை உத்தரவாதப்படுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கு. இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற மோடி அரசாங்கம் அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் ஊடகவியலாளர்களை மிக கொடுமையான வழக்குகள் போட்டு தேச துரோகி என்று சொல்றாங்க. நிலம் என்னது என்று சொன்னால் தேச துரோகி, தண்ணீர் என்னது என்று சொன்னால் தேச துரோகி, உரிமை என்னது என்று சொன்னால் தேச துரோகி. அப்படியான காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நம்முடைய தோழர்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அதை எதிர்க்கிற வலிமை நமக்கு வேண்டும். ஏன் வணிகமயத்தை எதிர்க்க வேண்டும்? வணிகமயம் என்ன பாதிப்பை ஏற்படுத்தும்? வணிகமயம் எப்படி நம்மை கொள்ளையடிக்கிறது? எப்படி அடிப்படை உரிமைகளை பறிக்கிறது? எப்படி காவிமயம் நம்முடைய பல்வேறு விதமான பண்பாட்டை, வாழ்க்கை முறையை, மதவழி சிறுபான்மையினரை, சமூக ஒடுக்குமுறையை எப்படியெல்லாம் கட்டமைக்கிறதோ அதற்கு மூலதனம் தருவது வணிகமயம். அதற்கு பல்வேறு வகையில் கார்ப்பரேட் உலகம் ஆதரவு தருகிறது. கார்ப்பரேட் உலகம் இதற்கெல்லாம் ஆதரவு தருகிற காரணத்தினால்தான் கார்ப்பரேட்டுகளும் கம்யூனலிஸ்டுகளும் ஒன்றாக கூட்டாக இணைந்து சமூகத்தை கொள்ளையடித்துட்டு இருக்கிறாங்க. இப்ப நாம் இந்த வணிகமயமாக்கலுக்கு எதிரான போராட்டத்தை தீவிரமாக நடத்த வேண்டியிருக்கு. இந்த மேடையில் 4 முக்கியமான தலைவர்களுடைய படங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. தோழர் பகத்சிங், பாலுக்கு அழுகிற குழந்தை, கல்விக்கு இயங்குகிற மாணவன், வேலை தேடும் இளைஞன், இவர்களெல்லாம் இல்லாத இந்தியாவே சுதந்திர இந்தியா என்று கனவு கண்டார். அதை எழுதினார். அதை இளைஞர்களுக்கான கடிதத்தில் குறிப்பிட்டார். விடுதலை இந்தியா என்பது இத்தகைய ஒரு செல்வ செழிப்போடு இருக்கும். குழந்தை பாலுக்கு அழுகாது, கல்விக்கு மாணவர் ஏங்க மாட்டார், வேலை இல்லாமல் இளைஞர்கள் இருக்க மாட்டார்கள். இதையெல்லாம் அரசுகள் பூரணமாக நிறைவேற்றும் என்கிற நம்பிக்கை தூக்கு கயிற்றுக்கை நோக்கி போகிற போது அவருக்கு இருந்தது. என் உயிர் போனாலும் அடுத்த தலைமுறை உண்மையிலேயே நல்ல வாழ்க்கையை வாழ்வார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அதை இந்த கார்ப்பரேட் உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் கொள்கை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதை விடமாட்டோம் என்பதற்காக தான் பகத்சிங் படம் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. பகத்சிங் நம்மை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறார். அடுத்து கேப்டன் லட்சுமி படம் வைக்கப்பட்டிருக்கிறது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் வழிநடத்திய இந்திய இராணுவத்தில், இந்திய தேசிய இராணுவத்தில் பெண்களுக்கான ரெஜிமெண்ட், அந்த ரெஜிமெண்டில் படை தளபதியாக இருந்த ஒரு மருத்துவர், டாக்டர் கேப்டன் லட்சுமி. அவர் தமிழ்நாட்டுக்காரர். சென்னை மருத்துவக் கல்லூரியில், இன்றைக்கு இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி மருத்துவமனையில், மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் படித்த ஒரு மருத்துவர். அவர் இந்திய தேசிய இராணுவத்தில் ஆற்றிய பங்கு மிக முக்கியமானது. பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிரான போராட்டத்தை, ஆயுத போராட்டத்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் நடத்த வேண்டும் என்று சொன்னபோது உருவாக்கிய மிக முக்கியமான ஒரு விஷயம்.
அவர்களினுடைய கனவும் கல்வி உள்ளிட்ட வேலை உள்ளிட்ட அடிப்படை உரிமைகளை இந்த நாடு விற்காது, வணிகமயமாக்காது என்று நம்பினார்கள். அதற்காக தான் தங்கள் இன்னுயிரை இழந்து இந்த நாட்டினுடைய விடுதலைக்கான போராட்டத்தை அவர்கள் நடத்தினார்கள். கேப்டன் லட்சுமி ஒரு பீரியடில் ஜப்பான் படைகள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி பிரிட்டிஷ் இராணுவம் உள்ளிட்டு மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்த நேரத்தில் பிரிட்டிஷ் இராணுவத்துக்கும் நம்முடைய இந்திய தேசிய இராணுவத்துக்குமான சண்டை ரங்கூன் காடுகளுக்குள் நடந்தபோது அவருடைய வரலாற்றில் அவர் சொல்லுகிறார், ஏராளமான குண்டு பாதிப்புகளோடு வந்த இளைஞர்களுக்கு சிகிச்சை அளித்த டாக்டராக இருந்திருக்கிறார். நாம் நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது, கேப்டன் லட்சுமியினுடைய இந்த தோற்றம் நமக்குள் தர வேண்டிய கம்பீரத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த தோற்றமும் இந்த பணியினுடைய வேகமும் நமக்குள் பல நம்பிக்கைகளை நம்முடைய போராட்டத்திற்கு தர வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த பக்கத்தில் உலக அளவில் இன்றைக்கு உலகமயமாக்கல் கொள்கை உலகை சூறையாடி கொண்டிருக்கிறது. ஆனால் புரட்சியை உலகமயமாக்குவோம் என்று புறப்பட்ட மகத்தான ஒரு புரட்சிக்காரர் தான் சேகுவேரா. புரட்சியை உலகமயமாக்குவோம். காங்கோ காடுகளில், அங்கோலா காடுகளில், பொலிவியா காடுகளில் மிகப்பெரிய அளவிலே தன்னுடைய அறிவை, சோசலிசத்துக்கான போராட்ட அறிவை அங்கிருக்கக்கூடிய அந்த சுரண்டப்பட்ட உழைக்கும் மக்களுக்கு, காடுகளில் வாழ்ந்து கொண்டிருந்த உழைக்கும் மக்களுக்கு அறிவை கடத்தி, போராட்ட அறிவை கடத்தி போராட்டத்திற்கு தூண்டிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர் சேகுவேரா. அடுத்து இருக்கக்கூடிய மகத்தான தலைவர் தோழர் சீதாராம் யெச்சூரி. அவர் மறைந்த போது முகநூலில் தோழர் விஜயசங்கர் மிக முக்கியமான ஒரு பதிவை பதிவு செய்திருந்தார். 1984ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி இந்திரா காந்தியார் அவருடைய சொந்த படை வீரர்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட போது அந்த சுட்டு படுகொலை செய்த வீரர்கள், இராணுவ வீரர்கள் சீக்கிய மதத்தை சார்ந்தவர்கள் என்ற காரணத்திற்காக அந்த சீக்கிய மத அடையாளம் கொண்ட மக்களை டெல்லி மாநகரம் முழுவதும் மிகப்பெரிய கலவரம் நடத்தி கொன்றாங்க. ஏறத்தாழ 3000க்கும் அதிகமான சீக்கியர்கள் இந்திரா காந்தி மறைவை தொடர்ந்து டெல்லியில் கொலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் தேடி ஓடிய இடம் எது தெரியுமா? ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம். அந்த ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் அடைக்கலம் தரப்பட்ட சீக்கியர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே உணவுப் பொட்டலங்களை விநியோகம் பண்ணக்கூடிய வேளையில் தோழர் சீதாராம் யெச்சூரி இருந்தார்.
சீக்கியர்களை மத அடையாளம் காரணமாக கொலை செய்யக்கூடிய நிகழ்வுகளை அனுமதிக்க மாட்டோம் என்கிற வரலாறு தோழர் சீதாராம் யெச்சூரிக்கு உண்டு. அதை உடன் அன்றைக்கு நான் டெல்லியில் இருந்தேன், அந்த காலத்தில் டெல்லியில் இருந்தேன். அவரோடு பொட்டலங்கள் உணவு உள்ளிட்ட பல விஷயங்களை அவர் அன்றைக்கு இந்திய மாணவர் சங்கத்தினுடைய அகில இந்திய தலைவர். அதுதான் அதனுடைய முக்கியமான காரணம். JNUனுடைய தலைவர் மட்டுமல்ல, இந்திய மாணவர் சங்கத்தினுடைய அகில இந்திய தலைவர். அந்த பொறுப்பிலிருந்து அந்த வேலையை அவர் முன்னடத்தினார். ஒரு மிகப்பெரிய மத கலவரத்தை வீச்சறிவாள்களுக்கும் வேறு பல்வேறு விதமான ஆயுதங்களுக்கும் மத்தியில் ஒரு மாணவர் இயக்கம் மத சார்பின்மையை பின்பற்றுவதற்கான தூண்டுதலை தர முடியும் என்பதை நிலைநாட்டிய ஒரு பல்கலைக்கழகம் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம். அதற்கு முக்கியமான தலைவராக இருந்தவர் இந்திய மாணவர் சங்கத்தினுடைய அகில இந்திய தலைவராக இருந்த தோழர் சீதாராம் யெச்சூரி. அது முகநூலில் தோழர் விஜயசங்கர் பதிவிட்டிருந்தார். நான் மாணவர் சங்கத்தில் பணியாற்றிய காரணத்தினால் JNUக்கு சென்றிருந்த காலத்தில் அது குறித்த வரலாறுகளை தெரிந்திருக்கிறேன். தோழர் பதிவிட்டது இன்னும் இவருடைய ரோலும் அதில் இருந்தது என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அன்றைக்கு இவரும் அங்கே இருந்தார் என்பதை தெரிந்து கொள்ள முடிந்தது. அப்படியான முக்கியமான 4 நாயகர்கள் நமக்கு முன்னால் இருக்கிறார்கள். இந்த 4 முக்கியமான நாயகர்களும் நடத்திய போராட்டம் இந்தியாவை இன்றைக்கு கவ்வி பிடித்திருக்கக்கூடிய இருளிலிருந்து விடுவிக்க வேண்டும், இந்தியாவிற்கு ஒளி பாய்ச்ச வேண்டும். அந்த ஒளியை இளைஞர்கள் மூலம் தர முடியும். அதற்கான வலிமை இந்திய மாணவர் சங்க ஊழியர்களிடம் இருக்கிறது என்கிற நம்பிக்கை என்னை போன்றவர்களுக்கு இருக்கிறது. அதை நாம் நிச்சயமாக செய்ய வேண்டும், நம்முடைய தோழர்கள் செய்ய வேண்டும். அதற்கு இந்த விஷயங்களுக்கும் வணிகமயமாக்கலுக்கும் என்ன சம்பந்தம், இந்த விஷயத்திற்கும் வணிகமயமாக்கலுக்கும் என்ன சம்பந்தம் என்று சொன்னால், இவர்கள் இருவரும் கண்ட கனவு விடுதலை இந்தியா. விடுதலை இந்தியா இந்திரா காந்தி காலத்தில் அவசர நிலை அடக்குமுறைக்கு ஆளான போது அவர் வீட்டுக்கே சென்று, நீங்கள் எங்களுடைய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்கிற ஆர்ப்பாட்டத்தை, சிங்கத்தை அதன் குகையில் சென்று சந்தித்த சிங்கம் என்று சொன்னார் சீதாராம் யெச்சூரி. சிங்கம் வெளியே வந்து விட்டது என்பது எனக்கு தெரியாது. அது வேட்டையாட வந்ததா சொல்றாங்க. வேட்டையாடுமா வெட்டியாகுமா தெரியல, அது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா உண்மையிலேயே அவசர நிலை பிரகடனம் அறிவிக்கப்பட்ட நாளில் அந்த காலத்தில் அதை நீங்க அந்த போட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே செங்கல்பட்டு தோழர்கள் அமர்ந்திருக்கிறாங்க. செங்கல்பட்டு அலுவலக டேபிள்ல அந்த போட்டோ இருக்கும். இந்திரா காந்தி இப்படி கையை கட்டிட்டு இருப்பாங்க. சீதாராம் வந்து அந்த தீர்மானத்தை படிப்பார்.
நீ ராஜினாமா பண்ண வேண்டும் அப்படின்னு அந்த தீர்மானத்தை படிப்பார். அவரோடு ஏராளமான JNU மாணவர்கள் இருப்பார்கள். அவரோடு இருக்கிற அந்த ஏராளமான மாணவர்கள் எல்லாம் இன்றைக்கு இந்தியாவில் மிக முக்கியமான ஆளுமைகள். அதுவெல்லாம் நம்முடைய வரலாறு. இது மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியை உருவாக்கக்கூடிய வரலாறு, நமக்குள் ஒரு போராட்ட உத்வேகத்தை தரக்கூடிய வரலாறு. நான் இந்த மூன்று பேரும், இந்த இரண்டு பேரும் விடுதலை இந்தியா பற்றி கனவு கண்டார்கள். அவர் விடுதலை இந்தியாவை ஒரு அவசர நிலை சட்டம் அடக்கி ஆளக்கூடாது என்பதற்காக போராடினார். அதற்காக பல துன்பங்களையும் கூட எதிர்கொண்டார். அடுத்து இருக்கிறவரோ உலகமே இந்த மாற்றத்திற்கு வர வேண்டும் என்று புறப்பட்டவர். அப்படின்னா இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. வணிகத்திலிருந்து மக்களை, வணிகமயமாக்கலிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும். 1994இல் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பை அமலாக்க வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை இந்திய மாணவர் சங்கம் நடத்தியது. அந்த தீர்ப்பு குறிப்பிட்டது, குல்தீப் யாதவ் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு நீதிபதி, அவர் தீர்ப்பை படிக்கிறார். அவர் சொல்லுகிறார், வாழும் உரிமையோடு இணைந்தது கல்வி பெறுகிற உரிமை. ஒரு மனிதன் வாழும் உரிமையோடு, வாழும் உரிமையை தீர்மானிக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட் என்று சொல்லக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா டிஃபைன் பண்ணக்கூடிய அந்த செக்ஷன் அது எங்கு இருக்கிறது என்று சொன்னால் 21 பிரிவு 21இல் இருக்கிறது. அந்த பிரிவு 21இல் கல்வியை நீங்கள் வணிகமயமாக்க கூடாது என்று அவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிறார். அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு தமிழ்நாட்டில் அன்றைக்கு இருந்த ஜெயலலிதா அரசாங்கத்தை நிர்பந்தித்து ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ண வேண்டும் என்கிற போராட்டத்தை நடத்தியது இந்திய மாணவர் சங்கம். அப்போது டாக்டர் அனந்தகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய துணை வேந்தர், அவர் தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது. அந்த கமிட்டி சொன்னது, கல்வி கட்டணம் இப்படிதான் இருக்க வேண்டும். 1994இல் மருத்துவக் கல்லூரிக்கான கட்டணம் எவ்வளவு தெரியுமா? அரசு தீர்மானித்த கட்டணம் எவ்வளவு தெரியுமா? தனியார் மருத்துவக் கல்லூரிக்கான கட்டணம் எவ்வளவு தெரியுமா? 25,500 ரூபாய். அன்றைக்கு ராமச்சந்திரா போரூர் மருத்துவக் கல்லூரி மட்டும்தான் தனியாரிடம் இருந்தது. அந்த கல்லூரியில் அரசு கட்டணம், அதுக்கு பிறகு விநாயகா மிஷன் இருந்தது, அதன் பிறகு சில கல்லூரிகள் வந்தது. மொத்தமே 10 கல்லூரிகள் தான் 2000 வரையிலும் கூட இருந்தது. இன்றைக்கு 80க்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரிகள் தனியார் கல்லூரிகள் இருக்கு.
25,500 ரூபாய் தான். இன்னைக்கு 30 ஆண்டுகள் கழித்து பார்த்தால் கட்டணம் எவ்வளவு என்று பார்த்தால் மருத்துவக் கல்லூரியினுடைய கட்டணம் 75 லட்சம் ரூபாய் வரையிலும் போகுது. எப்ப, எதன் பிறகு? நீட்டுக்கு பிறகு. நீட் எதற்கு கொண்டு வந்தாய்? நீட்டு கொண்டு வந்ததனுடைய நோக்கம் என்ன? நீட்டு கொண்டு வந்ததனுடைய அவர்கள் சொல்லக்கூடிய நோக்கம், நல்ல தரமான டாக்டரை உருவாக்க வேண்டும் என்றால் நுழைவுத் தேர்வில் அவ்வளவு புத்திசாலித்தனம் வேண்டும் என்று சொன்னார். அமர்த்தியா சென் என்று சொல்லக்கூடிய பொருளாதார நிபுணர், நோபல் பரிசு பெற்ற ஒரு பொருளாதார பேராசிரியர், அவர் சொன்னார். அவர் தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் நான் பிராமின் டாக்டர்ஸ் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். அதுக்கு என்ன காரணம்? அவங்க நோயாளியை தொட்டு தடவி பேசி மருந்து எழுதுறாங்க. ஆனால் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட சாதியை சார்ந்த மருத்துவர்கள் நோயாளிகளை தொட்டு பரிசோதிப்பதில்லை. இப்ப வணிகமயமாகிவிட்ட பிறகு இப்ப எந்த டாக்டரும் தொட்டு பார்க்கறதில்லை. அதுவும் கோவிட்டுக்கு வந்த பிறகு எந்த டாக்டரும் தொட்டு பார்க்கறதில்லை. அப்படியே கண்ணை தர வாயை தர கழுத்தை காட்டு, அங்கே காட்டு, இங்கே காட்டுன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க, பேட்டரி ஒன்றை கையில் வச்சுட்டு. இது ஏன் நடக்கிறது? நீட் என்ன கொண்டு வந்தது? ஏன் நீட்டை எதுக்குறீங்க? ஏன் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 1 அனிதாவோட நினைவு நாள்? அரியலூரில் சென்று அவருடைய வீட்டில் இந்திய மாணவர் சங்கம் ஏன் அஞ்சலி செலுத்துகிறது? அவருடைய நினைவாக நீட்டை ஒழிக்க வேண்டும் என்று ஏன் போராடுகிறது? ஒரே விஷயம்தான், நீட் கமர்ஷியலைசேஷனுடைய உச்சத்தை அரங்கேற்றக்கூடிய ஒன்று. அது மிகப்பெரிய கொடுமையான ஒன்று. அதை ஒழிக்காமல் தீர்வு கிடைக்காது. நீட் வந்த பிறகு கோட்டா, ராஜஸ்தான்ல கோட்டா, நம்முடைய துணைத் தலைவர் இங்கே வந்திருக்கிறார். Kota is very famous for NEET entrance examination coaching classes. கேரளால எர்ணாகுளம் இருக்கு, தமிழ்நாட்டில் ஸ்பெசிஃபிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு. யாரிடத்தில் லட்சங்கள் இருக்கிறதோ அவர் நீட் எக்ஸாமுக்கான கோச்சிங் கிளாஸ் போக முடியும். யாரிடத்தில் கோச்சிங் கிளாஸ்ல பாஸ் ஆன பிறகு தனியார் மருத்துவக் கல்லூரியில் கொடுப்பதற்கு லட்சங்கள் இருக்கிறதோ அவர் மருத்துவராக முடியும். இப்போ 21 என்ன தெரியுமா சொல்லுது? Section 21 Indian constitution, வாழும் உரிமை அடிப்படை உரிமை, மருத்துவம் பெறும் உரிமை அடிப்படை உரிமை, சுகாதாரத்தை பேணுவது, சுற்றம் பேணுவது, இந்த சாக்கடைகள் ஒழுங்குபடுத்துவது, இன்னும் பல்வேறு விஷயங்களை பராமரிப்பது எல்லாம் அடிப்படை கடமை, அரசு செய்ய வேண்டிய விஷயம். குடிநீரை விற்கக்கூடாது என்பது அடிப்படை உரிமை. ஏற்கனவே குல்தீப் யாதவனுடைய ஜட்ஜ்மெண்ட் பற்றி நான் குறிப்பிட்டிருந்தேன். வாழும் உரிமையோடு கல்வி பெறும் உரிமை அடங்கி இருக்கிறது என்று சொல்லி. ஆனால் எல்லாமே இன்றைக்கு வணிகமயமாகி இருக்கிறது. இந்திய அரசியல் சாசன சட்டம் 21 வலியுறுத்தி இருக்கக்கூடிய மிக முக்கியமான அனைத்து அடிப்படை உரிமைகளும் இன்றைக்கு வணிகமயமாக்கி இருக்கிறது. நாம் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறோம். இதை எதிர்க்கிற இடதுசாரிகள், செங்கொடி இயக்கத்தை சார்ந்தவர்கள், இந்திய மாணவர் சங்கத்தை சார்ந்தவர்கள் அல்லது வேறு பல்வேறு நம்முடைய வெகுஜன அமைப்பை சார்ந்த தோழர்கள் போராடுகிற போது நம்மை வேறு வடிவத்தில் பார்க்கிறாங்க. இவர்களுக்கு வேறு வேலை இல்லை என்று சொல்லுகிறாங்க. போராடியதால் கிடைத்திருக்கக்கூடிய உரிமைகளை, பகத்சிங் போராடவில்லை என்றால் விடுதலை இல்லை, கேப்டன் லட்சுமி போராடவில்லை என்றால் விடுதலை இல்லை, சீதாராம் போன்ற தலைவர்கள் எமர்ஜென்சிக்கு எதிரான போராட்டத்தை நடத்தவில்லை என்று சொன்னால் அன்றைக்கு இந்திரா காந்தி எமர்ஜென்சியை திரும்ப பெற்றிருக்கக்கூடிய சூழல் இல்லை. போராடாமல் எப்படி சாத்தியமாயிருக்கும்? எனவே வணிகமயத்துக்கு எதிரான போராட்டம் மிகப்பெரிய அளவிலே தேவையாக இருக்கிறது. அதை உத்தரவாதப்படுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கு. ஏன் இதெல்லாம் வணிகமயமாகுது? இன்னைக்கு மின்சாரம் வணிகமயம், இன்றைக்கு தொலை தொடர்பு வணிகமயம், இன்றைக்கு கப்பல் போக்குவரத்து உள்ளிட்ட விமானம் உள்ளிட்ட அனைத்தும் வணிகமயம், எரிசக்தி துறை, அதுவும் குறிப்பாக Indian Oil Corporation, Bharat Petroleum, Hindustan Petroleum என்று இருந்த அரசு நிறுவனங்கள் செல்லுக்கு போயிடுச்சு, நயாரா போயிடுச்சு, ரிலையன்ஸ் போயிடுச்சு, வேறு பல்வேறு பங்குகள் வந்துடுச்சு. இதெல்லாம் அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தது. உட்கட்டமைப்பு அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தது, சேவை அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஏன் இன்றைக்கு இதெல்லாம் தனியாருக்கு போகுது? அன்றைக்கு தனியாரிடத்தில் மூலதனம் இல்லை. அதை உருவாக்குவதற்கு அரசு மக்களிடமிருந்து வரி வாங்கி அல்லது சோவியத் யூனியன் போன்ற நாடுகளிடத்தில் உதவி வாங்கி உட்கட்டமைப்பை உருவாக்கினார்கள். மூலதனம் தனியாரிடத்தில் பெருகுகிறது. பெருகக்கூடிய தனியார் மூலதனத்தை பயன்படுத்தி மக்களின் அடிப்படை உரிமையை கூட வணிகமயமாக்குறாங்க. அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அப்ப கார்ப்பரேட் பெருமுதலாளித்துவம் பெருக பெருக வணிகமயம் அதிகமாகும், மக்களின் அடிப்படை உரிமைகள் பறிபோகும். மக்களின் அடிப்படை உரிமைகள் பறிபோவதை இந்திய மாணவர் சங்கம் போன்ற அமைப்புகள் எப்படி வேடிக்கை பார்க்கும்? இல்லை, பிரான்ஸில் ஒரு தொழிலாளர் போராட்டம் நடந்தபோது அந்த போராட்டத்தை ஆதரித்து பிரான்ஸ் நாட்டினுடைய மாணவர்கள் களத்தில் இறங்கினார்கள். போராட்டம் தொழிலாளர்களோடு இணைந்து மாபெரும் வெற்றியை பெற்றது. வால்டன் பெல்லோ என்று சொல்லக்கூடிய ஒரு உலக அளவிலான ஒரு மனிதர் பொலிவியாவில் தண்ணீர், குடிக்கிற தண்ணீருக்கு மீட்டர் வைத்து வரி விதித்த போது அதற்கு எதிரான போராட்டத்தை அங்கிருந்த ஒரு இடதுசாரி இயக்கம் முன்வைத்தது. அதை தீவிரப்படுத்தினார்கள், போராட்டத்தை வலிமைப்படுத்தினார்கள். பொலிவியாவில் இருந்த மாணவர்கள் எங்கள் நாட்டில் பெக்டல் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க நிறுவனம் தண்ணீரை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய வேலையை செய்வதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்ற போது அந்த போராட்டத்தில் களத்தில் நின்றவர்கள் மாணவர்கள். கோயம்புத்தூர்ல பெக்டல், திருப்பூர்ல பெக்டல் வந்தது 15-17 ஆண்டுகளுக்கு முன்னால். இந்திய ஜன வாலிப சங்கத்தினுடைய முன்னணி ஊழியராக பணியாற்றிய போது நம்முடைய இங்க இருக்கிற தோழர் ஆனந்த் உள்ளிட்ட தோழர்கள், தோழர் முத்துக்கண்ணன் உள்ளிட்ட தோழர்கள் திருப்பூரிலும் கோயம்புத்தூரிலும் டிஒய்எஃப்ஐ சார்பாக பெக்டலுக்கு எதிராக, அமெரிக்க நிறுவனம் பெக்டல், அந்த பெக்டலுக்கு எதிராக தண்ணீரை தாரை வார்க்கக்கூடிய நிறுவனத்துக்கு எதிரான போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று இந்திய ஜன வாலிப சங்கம் நடத்தியது. நீங்க தண்ணியை தாரை வார்ப்பீங்க, இன்னைக்கு எங்க போயிருக்குது? இன்றைக்கு ஒரு ஜேர்னலிஸ்ட் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அவர் மீது வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? அவர் அதானிக்கு 8.10 கோடி சதுர அடி, அதை அளந்து பார்த்தா எவ்வளோ இடம் இருக்குன்னா ஒரு மாவட்ட அளவுக்கு இடம் இருக்குமா. அவ்வளோ பெரிய இடத்தை, அவ்வளோ பெரிய பிரதேசத்தை அதானிக்கு மோடி கவர்மெண்ட் தாரை வார்க்கிறது. மத்திய பிரதேசத்தில் 21 கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஆற்றினை தனியாருக்கு தாரை வார்க்கிறது. அதானியும் அம்பானியும் அதை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு நவீன தாராளமய பொருளாதார கொள்கை 90களில் துவங்கிய போது தனியார் கல்வி நிறுவனங்கள் பெருகுச்சு, புற்றீசலா பெருகுச்சு. கோச்சிங் கிளாஸஸ் நீட்டு வந்த பிறகு பெருகுச்சு, ஜேஇ வந்த பிறகு பெருகுச்சு. இப்போ நீங்க படிக்கணும் அப்படின்னா கல்லூரியில் மட்டும் படிக்க முடியாது, ஸ்கூல்ல மட்டும் படிக்க முடியாது, கோச்சிங் கிளாஸஸ்லையும் படிக்கணும். கோச்சிங் கிளாஸ்ல படிக்காம நீங்க போக முடியாது. இது எப்படி வணிகமயமாயிருக்கோ அதே போல மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு 8.10 சதுர அடி, கோடி சதுர அடி, ஒரு மாவட்டம் அளவுக்கான ஒரு நிலப்பிரதேசம், அவ்வளோ பெரிய நிலப்பிரதேசத்தை அதானிக்கு தாரை வார்த்திருக்கிறார் என்கிற செய்தியை இந்த பத்திரிகையாளர் வெளிப்படுத்தியிருக்கிறார். வயர் என்று சொல்லக்கூடிய பத்திரிகையில் இவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த ஊடகவியலாளரை மோடி அரசு தேச துரோக வழக்கு போட்டிருக்கு. இவங்கெல்லாம் விடுதலைக்காகவும் வணிகமயத்துக்கு எதிராகவும் போராடியவங்க. இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற மோடி அரசாங்கம் அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் ஊடகவியலாளர்களை மிக கொடுமையான வழக்குகள் போட்டு தேச துரோகி என்று சொல்றாங்க. நிலம் என்னது என்று சொன்னால் தேச துரோகி, தண்ணீர் என்னது என்று சொன்னால் தேச துரோகி, உரிமை என்னது என்று சொன்னால் தேச துரோகி. அப்படியான காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நம்முடைய தோழர்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அதை எதிர்க்கிற வலிமை நமக்கு வேண்டும். அதனால தான் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு நீட் தீவிரம் பெற்றிருக்கிறது, வேளாண் சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, தொழிலாளர் சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வெறுமனே தொழிலாளர்கள் மீது, விவசாயிகளிடமிருந்து, தொழிலாளர்களிடமிருந்து உரிமைகளை பறிக்கிற ஏற்பாடு. அப்படி மட்டும் புரிஞ்சிக்க கூடாது. அப்படி பறிக்கிறதை எதிர்த்து போராடினீங்கன்னா உங்கள் மீது வழக்கு தொடுப்பதற்கு, இப்ப நான் சொன்ன ஊடகவியலாளர் மீது வழக்கு போட்ட மாதிரி குற்றவியல் சட்டங்களும் திருத்தப்பட்டிருக்கு. 3 குற்றவியல் சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்கு. இப்ப 30 நாள் ஜெயிலுக்கு போனீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் போஸ்டும் இல்லை, சிஎம் போஸ்டும் இல்லை, சீஃப் மினிஸ்டர் போஸ்டும் இல்லை. அப்படியான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதெல்லாம் மிக மோசமான சட்ட திருத்தங்கள். அப்ப கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக இந்த வகுப்புவாத சக்திகள், பாசிச சக்திகள் மிக மோசமான சட்ட திருத்தங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நம்முடைய மாணவர் சங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படை உரிமைகளை கார்ப்பரேட்டுக்கு தாரை வார்க்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இந்திய ஆட்சி இருக்கிறது. எனவே நவீன தாராளமய பொருளாதார கொள்கையை ஒழிப்பதும் வகுப்புவாதத்தை, மனுவாதிகளை ஒழிப்பதும் நம்முடைய அடிப்படை உரிமை பாதுகாக்கப்படுவதன் இணைந்திருக்கிற முக்கியமான முடிச்சு. எனவே தோழர்கள் அதை பாதுகாக்க வேண்டும். அப்படியான போராட்டத்தை நாம் நடத்த வேண்டும். அந்த அடிப்படையில் நம்முடைய போராட்டங்கள் தான் இதற்கெல்லாம் தீர்வு. போராடினால் வெற்றி பெற முடியும் என்பதற்கு பொலிவியால் கிடைத்திருக்கக்கூடிய அனுபவம், வேளாண் சட்ட திருத்தங்களுக்கு எதிராக விவசாயிகள் பெற்றிருக்கக்கூடிய அந்த வெற்றியின் அனுபவம், இன்னும் தமிழ்நாட்டில் ஏராளமான போராட்டங்களை இந்திய மாணவர் சங்கம் நடத்தியிருக்கிறது. இந்திய மாணவர் சங்கம் பெற்றிருக்கக்கூடிய வெற்றியும் கூட அந்த வெற்றியோடு இணைந்தது. காலையில் கூட தோழர் சம்சீர் குறிப்பிட்ட டிபி ஜெயின் காலேஜ் உள்ளிட்ட பல விஷயங்களை நாம் குறிப்பிட்டோம், பேசியிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அப்படி ஏராளமான போராட்டங்களில் தனியார் மயத்துக்கு எதிராக, அடிப்படை உரிமைகள் விற்கப்படுவதற்கு எதிராக நாம் போராடி இருக்கிறோம், வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த போராட்டத்தை இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும். மாற்று என்று சொன்னால் இதையெல்லாம் கைவிட்டு சோசலிச சமூகத்தை அதை நோக்கிய அல்லது ஒரு இடது மாற்று சிந்தனையை கொண்ட ஒரு ஆட்சி தேவைப்படுகிறது. அது ஒரு நெடிய போராட்டம். அந்த நெடிய போராட்டத்தோடு ஜனநாயக போராட்டத்தை நாம் இப்போது நடத்துவோம். வணிக மையத்துக்கு எதிரான போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.